ஆ வணக்கம். இன்னைக்கு ஹனியை பற்றி முழு விவரம் வந்து பார்க்க போகிறோம். தேன் பற்றி. உலகில் சுமார் முந்நூறு வகையான தேன்கள் வந்து இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் வெறும் முப்பது வகையான ஹனி மட்டும்தான் நம்ம உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறோம். அதிகமாக உலகிலேயே அதிக பிரபலமான அதிக விலை உயர்ந்த ஹனி வந்து கிண்ண சாதனை படைத்த ஹனி வந்து செண்டாரி ஹனி என்ற பெயர். இது வந்து இதனுடைய பிறப்பிடம், இது உருவாகிற இடம் வந்து டர்க்கி, துருக்கி வந்து. இந்த ஹனியில் என்ன பிரபலம், என்ன அதிகமாக வந்து இருக்குன்னா, அதிகமான potassium, magnesium, phenol, anti oxidant அதிகமாக இருக்கிறதுனால தான் இது விலை உயர்ந்தது. இது வருடத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் தான் இருக்கும். இது முன்னாடியே ஆர்டர் புக் பண்ணி வைத்து அதுக்கடுத்து வாங்குறாங்க. ஒரு வருடம் இரண்டு வருடம் முன்னாடியே தான் ஆர்டர் பண்ணுறாங்க. எப்பயுமே ஆன்லைனில் செக் பண்ணோம்னா இது ஸ்டாக்கில் இருந்து போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு முன்னாடியே புக் பண்ணிடுறாங்க. இதனுடைய விலை வந்து சுமார் இந்தியன் மதிப்புக்கு சுமார் எட்டு லட்சம் ரூபாய் ஒரு கிலோ அளவுக்கு வந்து விற்பனை வந்து செய்கிறாங்க. அதுக்கடுத்து மனுகா ஹனின்னு ஒரு கனி, அதுவும் உலகிலேயே விலை உயர்ந்த ஹனி தான். அதனுடைய பிறப்பிடம் வந்து நியூசிலாந்தும் தென்மேற்கு ஆஸ்திரேலியா நாடுகள் இங்கே தான் இந்த மனுகா ஹனின்னு உற்பத்தி பண்ணுறாங்க. இது குவைத்துலேயும் இந்த ஹனி வந்து கிடைக்கிது. இதனுடைய விலை வந்து இப்போ பில்லில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து இப்போ பில்லில் வந்து போட்டிருக்கு. அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதையும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதுக்கடுத்து எல்லிஸ் ஹனி, இதையும் உலகிலேயே விலை உயர்ந்த ஹனி. இந்த மூணு ஹனி தான் உலகிலேயே மிக விலை உயர்ந்தது. அதிகமான சத்துக்களை கொண்ட ஹனியும் இந்த மூணு ஹனி தான். இது வந்து கருங்கடல் பகுதி, அதாவது டர்க்கியில் கருங்கடல் பகுதியில் மலைப்பகுதியில், அதாவது ஹில்ஸ் ஏரியாவில் மலைப்பகுதியில் மட்டும்தான் இது வந்து உற்பத்தி ஆகுது. இப்போ மேலே சொன்ன எல்லாமே மலைப்பகுதியில், மலை பிரதேசத்தில் மலைக்குள்ள, அதாவது இரண்டு பாறைகளுக்கு இடையில தான் அதிகமாக வந்து இந்த ஹனியெல்லாம் உற்பத்தி ஆகுது. இதுவும் உலகிலே விலை உயர்ந்த ஹனியில் இதுவும் ஒன்று. அதுக்கடுத்து இந்தியா பற்றி நம்ம பார்த்துருவோம். இந்தியாவில் அதிகமான ஹனியை உற்பத்தி பண்ணுறதுல முதல் இடத்துல இருக்க வந்து U P, Uttar Pradesh, seventeen point six four percentage வந்து உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. அதுக்கடுத்து West Bengal sixteen point one percentage. அதுக்கடுத்து பஞ்சாப் ஒரு சுமார் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து, அதுக்கடுத்து Bihar twelve point six percentage. நம்ம தமிழ்நாடு வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான் உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. அதாவது முதலிடத்துல பண்ணுறதை காட்டிலும் சுமார் ஒம்பது மடங்கு வந்து குறைவாக உற்பத்தி பண்ணுறது நம்ம தமிழ்நாடு தான். அந்த அளவுக்கு பின்னோக்கி வந்து தேன் உற்பத்தியில் வந்து இருக்கும். அதிகமாக வந்து இந்தியாவுக்கே இம்போர்ட்டு தான் ஆகுது. அந்த லிஸ்ட்டும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன் பாருங்கள். உலகிலேயே அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுல சைனா தான் முதலிடம். சுமார் வருடத்துக்கு நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தைந்தாயிரம் டன் அளவுக்கு வந்து உற்பத்தி வந்து செய்து விற்பனை பண்ணுறாங்க. இரண்டாவது டர்க்கி, சுமார் தொண்ணூத்தாறாயிரம் டன் வந்து உற்பத்தி வந்து செய்கிறாங்க. மூணாவது ஈரான், அதுக்கடுத்து யூஎஸ்ஏ. ஆறாவது இடத்துல தான் இந்தியாவிற்கு அறுபத்தாறாயிரம் டன் மட்டும்தான் உற்பத்தி வந்து செய்யுது. அதாவது நம்ம தமிழ்நாட்டு இந்தியா அளவில் பார்த்தோம்னா படிப்பறிவு குறைவாகவும் படிப்பறிவு குறைவாக இருக்கிற மாநிலம் தான் அதிகமாக வந்து உற்பத்தி செய்திருக்காங்க. அதுக்காக கூலிங் கிளைமேட்டில் இருக்கணும்னு இல்லை. ஏன்னா யூபிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் கூலிங் இருக்கும், அதிகமாக ஹீட் இருக்கும். ஏன் பஞ்சாபில் அதிகமான வெயில் அடிக்கிற இடமும் இருக்குது. அங்கேயும் மூணாவது இடத்துல வந்து இந்தியா வந்து உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. அதனால கிளைமேட்டை பொறுத்து மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு மரங்களை வைத்து மரங்களை கீழே விட அதிகமாக வந்து வளர்க்குறாங்க. இந்த ஹனியெல்லாம் அதிகமாக வந்து வளர்க்குறாங்க. இதுதான் முக்கியமானது. ஒவ்வொரு ஒவ்வொரு தேன்லேயும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் வந்துருக்கு. பொதுவான சத்துக்கள் வந்து நான் உள்ளே வந்து காமனாக வந்து கொடுக்குறேன். அது வந்து ரிசர்ச் சென்டர் வந்து வெளியிட்ட தகவலை வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கடுத்து விலை உயர்ந்த ஹனி, அதான் அதிகமான மக்கள் வந்து விரும்பும் ஹனி வந்து என்ன ஹனின்னா ரா ஹனி. அப்படியே அந்த பாகோட அந்த மேலே இருக்க அந்த வெள்ளை கலரில் இருக்க அந்த பாகோட சேர்ந்து வாங்கி சாப்பிட்றவங்க தான் அதிகமாக வந்து விரும்பி வாங்குறாங்க. இது வந்து குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் வச்சுருக்க முடியும். அதிகமான நாட்களை வைத்து, அதாவது வருடக்கணக்காக வைத்திருக்கணும்னா ஹனியை வந்து அதாவது டெம்பரேச்சரில் ஐம்பத்தஞ்சு டிகிரியிலேருந்து எண்பது டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் ஹீட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை பக்குவப்படுத்தி அதை வைத்திருந்தால் மட்டும்தான் மிக நீண்ட வருடம் வந்து வைத்திருக்க முடியும். அந்த ஹனியை தான் அதிகமான ஷாப்பில் வந்து அதிகமாக வந்து பார்க்கலாம். உலகிலேயே சுமார் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து சீனா தான் அதிகமாக வந்து உற்பத்தி வந்து செய்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்து எக்ஸ்போர்ட்டு எக்ஸ்போர்ட் வந்து செய்கிறாங்க. நம்ம படித்து இளைஞர்கள் வந்து அதிகமாக இயற்கை விவசாயம் வரும்போது ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்கும்போது இந்த தேனீக்க வளர்க்குறதுல வந்து நன்றாக மார்க்கெட்டிங் செய்து பண்ணுறதா இருந்தால், இது இயற்கை விவசாயம் செய்து சாதனை படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஹனி விவசாயத்தை ஹனி தொழிலை வந்து கட்டாயம் கையில் எடுத்து சிறப்பாக வந்து பண்ணலாம். இதில் மார்க்கெட்டிங் மட்டும் நல்லா தெரிஞ்சிருந்தால் நன்றாக உற்பத்தி செய்து மார்க்கெட்டிங் செய்யலாம். படித்த இளைஞர்கள் அதிகமாக அதி இது தொழிலை எடுத்து செய்தால் மிக நல்ல நிலைமைக்கு வந்து வரலாம். மார்க்கெட்டிங் பண்ணுற அந்த நேக்கு மட்டும்தான், தொழில்நுட்பம் மட்டும்தான் நன்றாக தெரிந்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நன்றி.